பீஷ்மரை அகற்ற சிகண்டியை கொண்டு வந்தார். சூரியனை மறைத்து ஜெயத்ரதனை வதைக்கச் செய்தார். துரோணரை கொல்ல யுதிஷ்டிரரை பொய்க்கூறச் செய்தார். தேர் சக்கரத்தை சரி செய்து கொண்டிருந்த நிலையில் கர்ணனை கொல்லச் செய்தார். துரியோதனனை தொடையில் அடிக்கச் செய்தார் என கிருஷ்ணரின் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை கூறுவோர் பலர். மகாபாரத போரில் கிருஷ்ணர் பல்வேறு தந்திரங்களையும் சூழ்ச்சிகளையும் கையாண்டுதான் பாண்டவர்களை வெற்றி பெற செய்தார் என்றும், கடவுளே தந்திரமாக செயல்படுவது நியாயமா என்றும், ஏன் நேர்மறையாக செயல்பட்டிருக்க கூடாது என்றும் கேள்விக்கணைகள் அவ்வப்போது எழும்புகின்றன. அவற்றை அலசுவோம். கிருஷ்ணர் செய்தது சரியா தவறா என்பதை விவரிப்பதற்கு முன்பாக கிருஷ்ணர் என்ன செய்தார் என்பதை முறையாக தெரிந்து கொள்ள வேண்டும். பெரும்பாலான மக்கள் மகாபாரதம் படிப்பதில்லை. நாடகங்களின் மூலமாகவே, சுருக்க உரைகளின் மூலமாகவே மகாபாரதத்தை ஓரளவு அறிந்து கொண்டுள்ளனர். சுவாரஸ்யம் இருக்க வேண்டும் என்பதற்காக நாடகங்களில் ஆங்காங்கே சில மசாலாக்கள் சேர்க்கப்படுகின்றன. நூல் சிறியதாக இருக்க வேண்டும் என்பதற்காக சுருக்க உரை எழுதுவோர் பல தகவல்களை விட்டுவிடுகின்றனர். இவையே பிரச்சனை. சிகண்டியை பார்த்தவுடன் பீஷ்மர் ஆயுதங்களை ஓரமாக வைத்துவிட்டார் என்றும், அத்தருணத்தில் அர்ஜுனன் பீஷ்மரை தாக்கிவிட்டார் என்றும் பலர் நினைக்கின்றனர். இது உண்மையல்ல. பீஷ்மர் சிகண்டியுடன் போர் புரிய மறுத்து அவனது அம்புகளுக்கு மட்டும் எதிர் அம்புகளை ஏவ மறுத்தார். அவ்வளவுதான். அவர் அர்ஜுனனுக்கு எதிராக தமது முழு சக்தியையும் பயன்படுத்தினார். சிகண்டியை கண்டுகொள்ளவில்லை. சிகண்டியின் அம்புகள் பீஷ்மரை ஒரு புறம் குத்திய போதிலும் அந்த அம்புகளுக்கு பீஷ்மரின் உடலை பதம் பார்க்கும் அளவிற்கு சக்தி இருக்கவில்லை. அர்ஜுனன் அம்புகளுக்கு மட்டுமே பீஷ்மரின் உடலை துளைக்கும் அளவிற்கு சக்தி இருந்தது. அர்ஜுனனும் பீஷ்மரும் கடுமையான முறையில் போரிட அதன் இறுதியில் பீஷ்மர் வீழ்த்தப்பட்டார். எனவே பீஷ்மரின் வீழ்ச்சியில் சிகண்டிக்கு இருக்கும் பங்கு நிறைய மக்கள் நினைப்பதை போன்று மிக பெரிய பங்கு அல்ல, குறைவான பங்குதான். அதே போன்று அஸ்வதாமன் கொல்லப்பட்டு விட்டதாக யுதிஷ்டிரர் கூறியவுடன் துரோணர் தமது அம்புகளை ஓரமாக வைத்து விடவில்லை. மாறாக அவர் சிறிது நேர துக்கத்திற்கு பின்னர் திருஷ்டத்யுமனனுடன் அதிக கோபத்துடன் போரிட்டார். ஆயுதங்கள் தீர்ந்து போய் துக்கம் மேலோங்கிய போது மரணத்தை விரும்பியே அவர் அமர்ந்தார். கர்ணனும் உரிய எச்சரிக்கைக்கு பிறகே கொல்லப்பட்டான். மேலே குறிப்பிடப்பட்ட காட்சிகள் உட்பட பல காட்சிகளில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தந்திரமான செயல்பாடுகள் இருந்தன என்பதை மறுக்கவில்லை. அதே சமயத்தில் நிகழ்ந்தவற்றை முறையாக அறியாமல் அரைகுறை அறிவோடு யாரும் செயல்படக்கூடாது என்பதை கருத்து. புருஷோத்தமரான கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள் என்பது ஒருபுறம் இருக்கட்டும், தர்மத்தின் பாதையில் நோக்கினால் கூட கிருஷ்ணரின் செயல்கள் நிச்சயம் நியாயமானவையே. தந்திரமும் சூழ்ச்சியும் நிறைந்த நயவஞ்சக நபர்களை ஒழிக்க வேண்டுமெனில் சில நேரங்களில் தந்திரமும் சூழ்ச்சியும் நல்லோர்களுக்கு தேவைப்படுகின்றன. இந்த பாடத்தை தான் கிருஷ்ணர் நமக்கு கற்பிக்கின்றார். அன்றைய சூழ்நிலையில் உலகம் முழுவதும் ஹஸ்தினாபுரத்தை தலைமையாக கொண்டு செயல்பட்டு வந்ததால் ஹஸ்தினாபுரத்தின் மன்னனாக செயல்பட ஒரு தகுதி வாய்ந்த நபர் இருக்க வேண்டும் என்று கிருஷ்ணர் விரும்பினார். ஒரு நாட்டின் தலைவன் அயோக்கியனாக இருந்தால் அந்த நாடும் நாட்டு மக்களும் நிச்சயம் சீரழிவர். எனவே அதர்மத்தின் விஸ்வரூபமாக திகழ்ந்த துரியோதனனுக்கு பதிலாக தர்மத்தின் விஸ்வரூபமாக திகழ்ந்த பாண்டவர்களை ஹஸ்தினாபுரத்தின் அரியணையில் அமர்த்த வேண்டும் என கிருஷ்ணர் முடிவு செய்தார். பாண்டவர்கள் வெற்றி பெற்றுவிடக்கூடாது என்பதற்காக துரியோதனன் எண்ணிலடங்காத சூழ்ச்சிகளை கையாண்டான். குருஷேத்திர போருக்கு முன்பாக தனது தந்திரமான செயல்களின் மூலமாக உலகின் பல்வேறு மன்னர்களை தனது தரப்பில் சேர்த்து கொண்டான். போர் தொடங்கும் போது கௌரவர்களின் தரப்பில் பதினோரு அக்ரோனி படை இருந்தது என்பதும் பாண்டவர்களின் தரப்பில் ஏழு அக்ரோனி மட்டுமே இருந்ததும் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். துரியோதனன் தனது சூழ்ச்சியாலும் தந்திரத்தாலும் கிருஷ்ணரின் படையை கூட தனக்கு சாதகமாக போரிடச் செய்தான். பாண்டவர்களின் சார்பாக போரிட வந்த அவர்களின் தாய்மாமன் சல்லியனை ஏமாற்றி தன் தரப்பில் சேர்த்து கொண்டான். உண்மையை சொன்னால் போருக்கு முன்பாக மட்டுமின்றி போரின் சமயத்திலும் துரியோதனன் தரப்பில் செய்த சூழ்ச்சிகளும் தந்திரங்களும் ஏராளம் தாராளம். போர்க்களத்தில் தர்மத்தின் நெறியை மீறுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் துரியோதனனும் அவனது ஆட்களும் அதற்கு தயாராக இருந்தனர். தந்திரமான முறையில் யுதிஷ்டிரரை கைப்பற்ற திட்டம் தீட்டியது, அபிமன்யுவை கொன்றது, ஜெயத்ரதனை வைத்து செய்த சூழ்ச்சிகள் என பலவற்றை இதற்கு உதாரணமாக கூறலாம். இவர்களை தோற்கடிக்க சில நேரங்களில் தந்திரமான செயல்கள் அவசியமாகின்றன. மேலோட்டமாக பார்த்தால் அவை சூழ்ச்சிகளாக, தந்திரங்களாக, அதர்மங்களாக தோன்றலாம். ஆனால் ஆழ்ந்து பார்த்தால் அவை முற்றிலும் தர்மம் என்பதை உணர முடியும். தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக தோன்றிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அதர்மத்தை ஆதரித்தார் என்றோ அதர்மம் செய்தார் என்றோ எவ்வாறு கூற முடியும்? தர்மம் என்றால் என்ன என்பதை வாதங்களின் மூலமாக முடிவு செய்ய இயலாது. பல்வேறு சாஸ்திரங்களை படித்த ரிஷிகளும் கூட தங்களின் அபிப்பிராயங்களில் வேறுபடுவர். ஏனெனில் தர்மத்தின் தத்துவம் மிகவும் ரகசியமானது. மேலோட்டமான பார்வைக்கு தந்திரமாக தோன்றுபவை உண்மையில் அவரது தெய்வீக திருவிளையாடல்களே. அச்செயல்கள் பக்தர்களுக்கு என்றென்றும் இன்பம் அளிக்கின்றன. கிருஷ்ணரை பகவானாக உணர்ந்தவர்கள் அவரது சக்தியை முழுமையாக அறிவர். அவரது அம்சமான மகாவிஷ்ணுவின் திருமேனியிலிருந்து கோடிக்கணக்கான பிரபஞ்சங்கள் வெளியேறி உட்புகுகின்றன. அவரது விருப்பம் மட்டும் இருந்தால் போதும், மொத்த உலகமும் ஒரே கணத்தில் அழிந்துவிடும். தேவலோகத்தில் இருப்பவர்கள் கூட அழிந்து விடுவர். அவ்வாறு இருக்கையில் மகாபாரதத்தின் மனிதர்களை பற்றி என்ன சொல்வது? கிருஷ்ணர் குருஷேத்திர யுத்தத்திற்கு முன்பாகவே எதிர் தரப்பில் இருந்த எல்லா வீரர்களையும் கொன்றுவிட்டார். கிருஷ்ணர் தமது விஸ்வரூபத்தை காட்டிய போது பீஷ்மர், துரோணர், கர்ணன், துரியோதனன் முதலியோர் கிருஷ்ணரின் வாயில் உள்ள நெருப்பினுள் நுழைவதை அர்ஜுனன் கண்டான். அதாவது அவர்கள் அனைவரும் போருக்கு முன்பாகவே கிருஷ்ணரால் கொல்லப்பட்டு விட்டனர். போர் என்பது வெறும் காட்சி மட்டுமே, அதில் அர்ஜுனன் ஒரு சிறு கருவி மட்டுமே. இவ்வாறு இருக்கையில் இவர்களை கொல்வதற்கு சூழ்ச்சிகளையும் தந்திரங்களையும் கிருஷ்ணர் பிரயோகிக்க வேண்டுமா? நிச்சயம் தேவையில்லை. அவரது கண்ணசைவு போதும், அனைவரும் மடிந்து விடுவர். கண்ணசைவு கூட தேவையில்லை, அவர் நினைத்தாலே போதும், அனைத்தும் நிகழ்ந்தேறிவிடும். எனவே கிருஷ்ணர் செய்த மேலோட்டமான தந்திரங்கள் யாவும் அவரது தெய்வீக லீலைகளே தவிர வேறொன்றும் இல்லை. கிருஷ்ண லீலைகளை பக்தர்கள் ரசிக்கின்றனர், போற்றுகின்றனர், பாடுகின்றனர். ஆயினும் அதே விளையாட்டுகளை நார்த்திகர்கள் வெறுக்கின்றனர், தூற்றுகின்றனர், இகழ்கின்றனர். ஏன் இந்த வேற்றுமை?
கிருஷ்ணர் சூரியனை போன்றவர். அவர் தம்மை எப்போது வெளிப்படுத்த விரும்புகிறாரோ அப்போதுதான் நம்மால் அவரை காண முடியும். நாம் இரவு நேரத்தில் தலைகீழாக நின்றாலும் சூரியனை காண இயலாது. அதுபோல கிருஷ்ணரை தமது சொந்த முயற்சியினால் அறிய முயல்வோர் நிச்சயம் தோல்வியடைவர். கிருஷ்ணரிடம் தஞ்சமடைந்து பக்தர்களாக இருப்பவர்களுக்கு மட்டுமே அவர் தம்மை வெளிப்படுத்த விரும்புகிறார். மற்றவர்களின் பார்வையிலிருந்து அவரை அவரது தெய்வீக மாய சக்தி மறைத்து விடுகிறது. எனவே பக்தர்கள் மட்டுமே கிருஷ்ண லீலைகளை சுவைக்கின்றனர். அதே சமயத்தில் கடவுளின் இருப்பையும் கடவுளின் செயல்களையும் கண்மூடித்தனமாக எதிர்க்க விரும்பும் நாத்திகர்கள் கிருஷ்ணரின் எல்லா செயல்களையும் அதர்மம் என்றே கூறுவர். துரியோதனனை போன்று வாழ்ந்தால் அவர்களுக்கும் துரியோதனனின் செயல்கள் நல்லவைகளாக தோன்றலாம். கிருஷ்ணரை தூற்ற விரும்பும் நாத்திகர்களுக்கும் அதற்குரிய அறிவை கிருஷ்ணரே வழங்குகிறார் என்பதால் வேறு விதமாக கூறினால், கிருஷ்ணரை விட்டு விலகி வாழ விரும்பும் ஜீவன் அந்த கிருஷ்ணராலேயே மயக்கப்பட்டு கிருஷ்ணரின் செயல்களை அதர்மம் என்று கூறிக்கொண்டே நரகத்தை நோக்கி விரைகிறான். பகவானின் தெய்வீக லீலைகளை உள்ளடக்கிய மகாபாரதம் என்னும் நூல் பாரத நாட்டின் வரலாற்றை எடுத்துரைக்கும் புனித நூலாகும். துரதிருஷ்டவசமாக நிகழ்ந்த சம்பவத்தை அப்படியே உள்ளது உள்ளதுபடி எடுத்துரைக்கும் மகாபாரதத்தினை இன்றைய மக்கள் தங்களது மனம் போன போக்கில் அணுகி தவறாக புரிந்து கொண்டுள்ளனர். கிருஷ்ணர் செய்தது நியாயமா என்ற கேள்விக்கே இடமில்லை என்பதை வாசகர்கள் இப்போது உணர்ந்திருப்பர். கிருஷ்ணர் தெய்வீகமானவர். அவரது எல்லா செயல்களும் தெய்வீகமானவை. இவற்றை நியாயம் அநியாயம் என்று நம்முடைய அறிவை பயன்படுத்தி பாகுபடுத்தாமல் கிருஷ்ண பக்தர்களாக வாழ்ந்து கிருஷ்ண லீலைகளை சுவைப்போமா?